கேப்டனும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் பல ஆண்டுகள் நட்புக்குரியவர்களாக இருந்திருக்காங்க. கேப்டன் அவர் அண்ணன் தான் சொல்வார், அவரும் கேப்டன் அண்ணன் தான் சொல்வார். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மரியாதை நிமித்தமாக அவர் உடல் நலனை விசாரிக்கிறதுக்காக சென்று அவர் உடல் நலனை விசாரித்தோம். அவர் வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கேன், இன்னையிலேருந்து என்னுடைய பணிகளை தொடங்குகிறேன் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலகம் போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எங்கள் திருமணம் நடந்தது கலைஞர் தலைமையில், எல்லாருக்கும் தெரியும். கேப்டனுக்கும் கலைஞருக்குமான நட்பு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் நட்புங்க. அப்ப இருந்தே அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் கேப்டனோட மிகப்பெரிய நட்பில் இருந்தார். கேப்டன் பலமுறை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாலும் அவருக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் உடனடியாக ஃபோன் பண்ணி விசாரிப்பார். நேராக வந்து கேப்டனை சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி பல அறிக்கைகளை கேப்டன் குணமாகணும்னு அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவர் ஒவ்வொரு வாட்டியும் மேயராக இருந்தாலும் சரி, துணை மினிஸ்டர் ஆகும்போதும் ஒவ்வொரு வாட்டியும் கேப்டனை வந்து சந்தித்து பிளெஸ்ஸிங் வாங்குவார் ஸ்டாலின் அவர்கள். இப்போ அவர் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறப்போ இது வந்து குடும்ப ரீதியாக நட்பு ரீதியாக அவருடைய உடல் நலனில் வந்து அக்கறை வேண்டும் அப்படின்றதுனால தான் நேராக போய் அவரை நான் சந்தித்தோம். எங்களுடன் எங்கள் கழக நிர்வாகிகள் சுதீஷ், பார்சாதி எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். நல்லா இருக்கேன்னாரு. சீக்கிரம் நீங்கள் குணமடையணும் அப்படின்னு கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிட்டு.